Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழைய சோறு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பழைய சோறு அப்படி எடுத்துக்கிட்டிங்கனாவே இதை சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு விதமான முறைகள் இருக்குது. இந்த பழைய சோறுக்கு காம்பினேஷனாக இருக்கிற டிஷ்ஷஸ் இருந்தால் தான் இதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காம்பினேஷனாக நான் வந்து ஓரளவு எடுத்து எல்லாம் வச்சுருக்கேன். பழைய சோறை நம்ம வந்து சாதாரணமாக நினச்சிடவே கூடாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பழைய சோறு அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கேர்டு நல்ல கட்டிக்கு கேர்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். பழைய சோறில் இந்த தயிர் வந்து அப்படியே கலந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கூட சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் வச்சுருக்காங்க. இந்த பழைய சோறை சின்ன வெங்காயம் கடித்து சாப்பிட்டா அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல, அதனால வச்சுருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா மரிச்சினி வந்து குழச்சி வச்சுருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா தேங்காய் துவையலும் இது கூட வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் நல்லா வந்து காய வச்சு எடுத்த நெல்லிக்காய் வந்து ஊறுகாய். நெல்லிக்காயிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான நெல்லிக்காய் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ட்ரை நெல்லிக்காய், ஒன்று வேறு ஒரு நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். கூட உப்பு சேர்த்தா தானே நல்லாயிருக்கும், அதுவும் உப்பு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து மாங்காய் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். மாங்காய் வந்து இருந்தது சந்தையில், அதுவும் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாங்க. மாங்காய் ஊறுகாய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காங்க. நெல்லிக்காய் பொதுவாக சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி உப்பும் காரமும் சேர்ந்த மாதிரி இந்த நெல்லிக்காவோட நம்ம இந்த பழைய சோறு எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டை ஆம்லெட்டுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. எனக்கு பிடிக்குன்றதால நான் வந்து சில்லி, அதுக்கப்புறம் ஆனியன் இதெல்லாம் சேர்த்து முட்டை சேர்த்து போட்டிருக்கேன். இதோட நமக்கு ஃபேவரட்டான கருவாடுங்க. பழைய சோறுனாவே இந்த கருவாடு இருந்தால் போதும் இல்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சால கருவாடு தான், அது வந்து பொரிச்சு வச்சுருக்கேன் எண்ணெயில். இப்போ நம்ம பழைய சோறை எப்படிலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கூட விட்டுருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துடணும். மரச்சினி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மரவள்ளிக்கிழங்கு, அது தாங்க வேக வச்சு அதோட கொஞ்சமாக புளி தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து இலக்கி வச்சுருக்கேன். இதோட சின்ன வெங்காயம் நல்ல ஃப்ளேவர் இதுக்கு, அதுவும் எடுத்து சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு ஊறுகாவாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாய் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறேங்க. நெல்லிக்காய் வந்து ஒரு ரெண்டோ ஒன்றோ நம்ம வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் எல்லாம் ஒன்றா சேர்த்து குழச்சி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியல, பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாங்க. மாங்காய் ஊறுகாய் ஒரு 4 பீஸ் எடுத்து அப்படியே அதில் வந்து போட்டுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெறும் ரோ மாங்காங்க, பச்சை மாங்காய் சேர்த்துக்கிறேன். அதில் 2 பீஸ் எடுத்து அப்படியே போட்டுக்கிறேன் தண்ணியில்.
அடுத்து நம்ம பழைய சோறுக்கு காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. பச்சை மிளகா இல்லைன்னா எப்படிங்க, பச்சை மிளகா எடுத்து இப்போது சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காய வச்சு எடுத்த நெல்லிக்காய் ஊறுகாங்க, அதுலேருந்து ஒரு 2 எடுத்து அதில் போட்டுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துவையலுங்க. தேங்காய், புளி, சீரகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து அரைச்ச துவையல். அதுக்கப்புறமா எண்ணெயில் வறுத்தெடுத்த கருவாடுங்க, சால கருவாடு சூப்பராக இருக்கும், அதுவும் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்க்கும் போதே வாயிலிருந்து எச்ச ஊறுதுங்க, இப்போவே சாப்பிட்லாமா அப்படின்னு தோணுது. எத்தனை பேருக்கு இதை பார்த்து வாயில் தண்ணி வந்ததுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழைய சோறோட சேர்த்த எல்லா டிஷ்ஷஸையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கலந்துக்கோங்க. பாருங்க, இந்த பழைய சோறு, தயிர், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மரிச்சினி, ஊறுகாய், இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் ஆகி இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப கூலாக வந்து வயிறு நிறைய வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரொம்ப நேரம் வெயிலில் வந்து வேலை செய்கிறவங்க, வெயிலில் இருக்கிறவங்க, வெயிலில் ட்ராவல் பண்ணுறவங்க, இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள்லாம் இந்த பழைய சோறை வந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க. இந்த தயிரோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் ஹெல்த்தே அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும், உடம்பு கூலாக இருக்கும். பழைய சோறில் அப்படி என்னங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மல் நம்மளுடைய சாப்பாடு விட நைட்டு அந்த தண்ணியில் ஊற வச்சு காலையில் அந்த பழைய சோறாக நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதில் நல்ல பாக்டீரியா வந்து உருவாகுதாங்க. அது குடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பழைய சோறில் நார்மல் சாப்பாடு விட அதிகமான அயனும் இருக்கான், கால்சியம் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நம்முடைய லைஃப் ஸ்டைலில் இந்த பழைய சோறு சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். சின்ன வயசில் பாட்டி தாத்தா வேறு வழி இல்லாமல் பழைய சோறு தான் அப்படின்ற நிலமையில் அவங்க சாப்பிட்ட சாப்பாடுக்கு இவ்வளோ மதிப்பு இருக்குது அப்படின்னு இப்போ தாங்க தெரியுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.